ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து 90களில் இருக்கிற அரிசி முறுக்கு, அதாவது ஸ்கூலுக்கு வெளியிலலாம் அரிசி முறுக்குன்னு விற்கும் தெரியுமா? அதில் வந்து உளுந்து போடாமல் செய்வாங்கங்க. அது மாதிரி செய்வோம். இப்போ ஒரு கப்பு வந்து தண்ணி விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பெருங்காயமும் உப்பையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறம் நெய் இல்லாட்டி வெண்ணெய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வந்து கொஞ்சம் நேரம் கிளறி கொடுத்துருங்க. அது நல்லா கொஞ்சம் ஹீட்டு ஏறட்டும், நல்லா கொதித்து வரட்டும். கொதித்த உடனே அடுத்தது அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு பார்த்தீங்களா? இப்போ சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சதுக்கப்புறம் இப்போ ஒரு கப் அரிசி மாவு, நம்ம கடையில் இருக்கிற சாதாரண அரிசி மாவு தான் நான் எடுத்துருக்கிறேன். அதை வந்து இப்படி போட்டுட்டு அப்படியே அதே சூட்லேயே அந்த சிம்லேயே வச்சுட்டு நம்ம கொஞ்சம் நேரம் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. கொஞ்சம் ஓரளவு அப்படியே இந்த பார்த்துங்க இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் கட்டியாக வரும். இந்த சமயத்தில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஓகே, இப்போ மூடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுட்டேங்க. இப்போ திறந்துட்டு பாருங்கள், எவ்வளோ அழகாக ஒட்டாமல் நல்லா வந்திருக்குது. இதுக்கப்புறம் நம்ம வந்து எள்ளு சீரகம் நான் ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டிருக்கேன். ரெண்டையும் போட்டுட்டு நல்லா வந்து பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒன்று போல் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி விடணும்னா சும்மா கையில் தொடுறாப்புல லைட்டாக தண்ணி விட்டு பிசைஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். ரொம்ப தண்ணி விடக்கூடாது. இப்போ பாருங்கள், கரெக்டான பக்குவம் வந்துருச்சு. இப்போ முறுக்கு மாதிரி நம்ம பிழிஞ்சு எண்ணெயில் போட்டு எடுத்தோம்னா அரிசி மாவு முறுக்கு ரெடி, அரிசி முறுக்கு ரெடி. ஓகே, இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாங்க. உளுந்து அரைச்சி அது இதுன்னு கஷ்டப்படவே வேண்டாம். இது ரொம்ப ஈஸி. குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வராங்கன்னா உடனே நீங்கள் இது ரொம்ப ஈஸியாக செஞ்சு கொடுத்துர்லாங்க. Okay, thank you.